சாமி, தனுசு ராசி உறவுகள் பலப்படுத்துவதற்கு எந்த முருகரை வணங்க வேண்டும் சாமி?
எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் அதிகபட்சமாக ஒரு ராசி மண்டலம் தொடர்ந்து பாதித்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா இந்த தனுசு ராசி மண்டலம் தான்.
பொருளாதாரம் சார்ந்து இவர்களுக்கு வரும் பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் முருகர் யார்?
இந்த தனுசு ராசி மண்டலத்தில் பிறந்தவர்கள் பொருளாதார ரீதியாக ஏதேனும் பிரச்சனை இருந்தால்
உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நாம் எந்த முருகரை வணங்க?
தனுசு ராசிக்காரர்கள் உடல்நிலைக்குன்னு வணங்க வேண்டிய முருகர்.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள்.
சாமி, தனுசு ராசி உறவுகள் பலப்படுத்துவதற்கு எந்த முருகரை வணங்க வேண்டும் சாமி?
சாமி, தனுசு ராசி மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து குடும்பத்தை குடும்பத்துல இருக்கக்கூடிய இஷ்யூஸை சரி பண்ணிக்கிறதுக்கு, உறவுகள் சார்ந்த பிரச்சனைக்கு வர்றது. குருவுடைய ராசி மண்டலம் காலப்புருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசி மண்டலம், ஆஹ் பாக்கியஸ்தானம்.
பாக்கியஸ்தானம் வேற. ம்
அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பமே கேதுவுடைய நட்சத்திரம். குருவோட வீட்டுல முதல் கேதுவுடைய நட்சத்திரம், அங்க சுக்கிரனுடைய நட்சத்திரம், எதிரியோட வீடு. இதுல நல்லா கவனிங்க, துலாம்ல விசாகம் வந்துடும், இங்க தனுசுல பூராடம் வந்துடும். இதுல வந்து நட்சத்திர பரிவர்த்தனைகள் ஆகிக்கொள்றது. அங்க போய் எதிரியோட வீட்டுல இந்த நட்சத்திரங்கள் இருப்பது. உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம், குரு சூரியன் ரெண்டு பேரும் குரு சூரியன் சேர்க்கை. இதுல குறிப்பா இந்த தனுசு ராசி மண்டலத்துல சூரியன் இருப்பவர்கள் தந்தையாரால் கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. கடைசியில நீங்க தந்தையாரால் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். துளாராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து அப்பா மகன் உறவுல நிறைய கான்ட்ரவர்சிஸ் வரும். அம்மா மகன், அம்மா மகள் அந்த மாதிரியான உறவுகள்ல ஒரு சில கான்ட்ரவர்சிஸை வந்து நம்ம பார்க்கிறோம். தனுசு ராசிக்காரங்களுக்கு வய வயது ரொம்ப குறைவாக இருந்தாலும் இவங்க அடுத்தவங்களுக்கு வந்து ஐடியா சொல்றதுல மன்னர்கள். அழகா பாருங்க, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா.
ம்
இவங்களுக்கு வந்து கோயில் வந்து சுவாமிமலை.
ம்
சுவாமிமலையில தந்தையாருக்கு ஒரு பாடம் சொல்கிறார். ஓம் எனும் பிரணவ மந்திரத்துக்கு தன் தந்தையாருக்கு அங்கே விளக்கம் சொல்கிறார். அங்கே விளக்கம் சொல்லும் பொழுது அவர் சொல்லக்கூடிய விஷயம் பாருங்க, பையனா இருந்தாலும் இப்ப நான் ஆசிரியர், நான் மேலதான் உட்காந்துருப்பேன், நீங்க வந்து அப்பாவா இருந்தாலும் இப்ப நீங்க ஸ்டூடெண்ட், நீங்க என்ன பண்ணணும், கையை கட்டி வாயை பொத்தி தான் கேட்கணும் அப்படின்னு. தந்தையாரே மகனிடம் படித்தாலும் அந்த மாணவனுக்கு உண்டான பணி இருக்க வேண்டும்ன்றதை அங்க நமக்கு சொல்லியிருக்காங்க.
ம்
நீங்க வந்து இன்னைக்கு ஆசிரியர்களுக்கெல்லாம் ரொம்ப முதல்ல நம்ம படிச்ச காலத்துல இருந்து ஆசிரியர்கள் கிடைத்த மரியாதை போல இப்பொழுது ஆசிரியர்களுக்கு மரியாதை கிடைப்பது ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஆனா சிவபெருமானும் முருகனும் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, சிவபெருமானே மாணவனாக வந்தாலும் அவன் பணிவோடு தான் இருக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு சொன்ன கோவில் சுவாமிமலை.
சுவாமிமலை வந்து ஆறு படை வீடுகள்ல சுவாமிமலையும் ஒரு அருமையான ஒரு படை வீடு. மலை மேல் இருக்கக்கூடிய கோவில், ஒரு அருமையான கோவில். இவங்க அப்பா மகனுக்குள்ள ஆகக்கூடிய இஷ்யூஸ், கான்ட்ரவர்சி, அதே போல குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் சரி செய்ய வேண்டிய பிரச்சனைகள், இந்த சொத்து பிரச்சனைகள், வீடு கட்ட முடியல, இல்லை வீட்டுக்கு நான் இடம் வாங்கி போட்டிருக்கேன், இந்த கையெழுத்து போட மாட்றாங்க, இல்லை சொத்தை பிரிச்சுக்க முடியல, எங்க அண்ணன் எனக்கு பங்கு கொடுக்க மாட்றார், தங்கச்சி கையெழுத்து போட மாட்றாங்க, இந்த உறவுகள்ல என்னை பத்தி போய் தப்பு தப்பா பேசுறாங்க, உறவுகளெல்லாம் சேர்ந்து என்னை ஒதுக்குறாங்க, நான் செய்யறது நல்லதையே என் உறவுகள் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க, நான் மீண்டும் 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 நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனா இந்த உறவுகள் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது, என்னை ரொம்ப காயப்படுத்துறாங்க, ஒரு விசேஷத்துக்கு போனா என்னை மட்டும் குத்தி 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 பேசுறாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய வருத்தப்படக்கூடிய ஒரு ராசி மண்டலமாக நான் வந்து தனுசு ராசி மண்டலத்தை பாக்குறேன். இவங்களை நாலு பேர் சேர்ந்து நாலாவது ஆள் இவங்களை பத்தி பேசுறது மேக்சிமம் நல்லது பண்றதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. பட் அதை போய் ஆஹ் நம்ம ஒரு பக்கம் திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா சாமி அப்படின்னு அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த தனுசு ராசி மண்டலம் தான் கிரக பார்வைகளால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு ராசி மண்டலமாக தனுசு ராசி மண்டலம். இந்த வடிவ சொல்ல பாருங்க, என்னைய மட்டும் தான் ஈஸியா அடிச்சு போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆறு கிரக சேர்க்கை நடந்தாலும் அங்கதான் நடக்குது, எல்லா கிரகமும் பார்த்தாலும் அங்கதான் பாக்குது. தனுசு ராசி மண்டலம் இன்னும் எத்தனை பிரச்சனைகளை தான் சந்திக்குமோ, இன்னும் எவ்வளவுதான் அவங்களால இறைவனும் அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொட்டுறா, அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு தாங்குறாங்க. பரவாயில்ல, அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா அண்ணன் ரொம்ப நல்லவருன்னு அந்த ரேஞ்சுக்கு அடி வாங்கிட்டு இருக்காங்க இவங்க. இந்த வடிவேல் காமெடியில வர மாதிரி அடி மேல அடி, இடி மேல இடியாக எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் அதிகபட்சமாக ஒரு ராசி மண்டலம் தொடர்ந்து பாதித்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு போய் இவங்க கடவுளை கேட்டுக்கிட்டே இருக்கிற தருணம் அப்படின்னா இந்த தனுசு ராசி மண்டலம் தான். இவர்கள் சுவாமிமலை முருகனை வணங்கினால் உறவு சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் இவர்களுக்கு சரியாகும். ஆறுபடை வீடுகள்ல நான்காம் படை வீடு இந்த சுவாமிமலை. தமிழ் வருடங்கள் அறுபது, அது அப்படியே பத்து மடங்கு பெருக்கியதை போல இவருக்கு வந்து சரியாக ஆறுநூறு படிகளை கொண்டிருக்கும்.
ம் அருமை சாமி, அருமை அருமை.
வலது கையில தண்டத்தை ஏந்தியபடி இங்க வந்து காட்சி கொடுக்கிறார். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கண்கொள்ளாத காட்சியாக இருக்கும். இந்த கோயிலோடைய ஸ்தல விருட்சம் நெல்லி மரம். நெல்லி மரம் வந்து ஸ்தல விருட்சமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பரசுராமர் கோயிலுக்கு வந்த பல பேர்த்துக்கு நம்ம சொல்லியிருப்போம், இங்க வந்து ஒரு நெல்லி மரம் இருக்கிறது, அங்க வந்து ஸ்தல விருட்சம் நெல்லி மரம், சுக்கிரன் அம்சம்.
ம் சுக்கிரன் அம்சம்ல சாமி, நெல்லி மரம். ம்
நீங்க வந்து பரசுராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்து பல பேர் வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுக்கு காரணம் அந்த நெல்லி மரம் அங்க ஸ்தல விருட்சங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். முருகன் கோவில்ல நெல்லி மரம் ஸ்தல விருட்சமாக இருப்பது இங்க சுவாமிமலையில தான். சுவாமிமலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மூலம் ஒண்ணு தீர்க்க முடியாத கர்மாவுக்கெல்லாம் வந்து நம்ம சுவாமிமலை கொடுப்போம். நிறைய பேர்த்துக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன். மூலம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சுவாமிமலை போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். சுவாமிமலையை போய் வழிபடும் போது இவங்களுக்கு வந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு சால்வ் ஆகும். இவங்க நம்ப முடியாத பல பிரச்சனைகள் வந்து இவங்க வாழ்க்கையில கரைஞ்சு போகும். சூரியனை பார்த்த பனித்துளி போல. ஏன்னா அந்த இடத்துல தந்தையாரையும் மகனையும் ஒரு சேர இவங்க வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள், ஒரு சேர வழிபடுறாங்க. இடையில நம்ம வேண்டுகோளுக்கு இணங்க ஹிந்து நிறுவனம் போய் அங்க தேரை வந்து கொஞ்சம் புனரமைப்புலாம் பண்ணி நல்லா தேரை ஓட்டி ஓட விட்டு பண்ணிட்டு எல்லாம் வந்தாங்க.
அருமை.
அது ரொம்ப எனக்கு சந்தோஷம்.
அது புண்ணியம், அது புண்ணியம் சாமி. ம்
அந்த அந்த புண்ணிய நேயர்களுக்கும் போய் சேரட்டும், நம்ம உறவுகளுக்கும் அந்த புண்ணியம் போய் சேரட்டும்.
நம்ம உறவுகளுக்கு வரட்டும்
ஸோ உறவு சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க சுவாமிமலை போயிட்டு வாங்க. ஆஹ் சுவாமிமலை போக முடியாதவங்க நம்ம சொல்ற திருப்புகழை படிங்க.
சாமி. அவர்கள் சொல்ல வேண்டிய திருப்புகழ்
சரண கமலாயத்தை அரை நிமிட நேரமட்டில் தலைமுறை தியானம் வைக்க அறியாத அப்படின்னு தொடங்குற இந்த திருப்புகழை தொடர்ந்து அவங்க நாற்பத்தி எட்டு நாட்கள் பிரம்ம முகூர்த்தத்திலேயோ அல்லது பஞ்சபட்சியில அரசு வேலையிலேயோ அவர்கள் பாராயணம் செய்து வந்தால் அவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெண்கள் மட்டும் மாதவிலக்கு நேரங்களில் பூஜை அறையிலிருந்து வெளியில உட்கார்ந்து இந்த திருப்புகழை சொல்லலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த திருப்புகழை பாராயணம் செய்துவிட்டு அதன் பிறகு போய் சுவாமிமலையில போய் அவரை தரிசனம் செய்து விட்டு வந்தால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து போகும்.
நிச்சயமா சாமி. பொருளாதாரம் சார்ந்து இவர்களுக்கு வரும் பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் முருகர் யார்?
அரிய பொருளே அவிநாசி அப்பா அப்படின்னு பல பேர் தினசரி பாடிட்டு இருக்காங்க. அந்த கோயில் இருக்கக்கூடிய முருகனுக்கு திருப்புகழ் பாடி அருணகிரிநாதர் பெருமை சேர்த்திருக்கிறார். அந்த கோயில்ல வந்து ரெண்டு முருகன் சுவாமி, சுவாமி சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் நடுவுல ஒரு முருகன் சன்னதி இருக்கும். சுவாமி சன்னதிக்கு பின்புறமாக ஒரு முருகன் சன்னதி இருக்கும். ஸ்தல விருட்சத்துக்கு நேராக ஒரு முருகன் சன்னதி இருக்கும். அவிநாசி கோயில்ல போய் நீங்க தரிசனம் பண்ணும்போது எப்படி சுவாமி மலைக்கு போய் தரிசனம் பண்றீங்களோ அதே அளவுக்கு அவிநாசியிலையும் உண்டு. அவிநாசியில வந்து அம்மா பேரு பெருங்கருணை நாயகி.
ம்
நீங்க வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா அவிநாசியில இருக்கக்கூடிய எல்லா கடையுமே பாருங்க, Karunambika rice mill, Karunambika transport, Karunambika கருணாம்பிகான்னே தான் இருக்கும். நீங்க அம்பாள் பேர்ல தான் அந்த ஊர்ல வந்து தியேட்டர் கூட கருணாம்பிகா தியேட்டர்னு தான் இருந்தது.
ம்
எல்லாமே வந்து கருணாம்பிகா கருணாம்பிகா கருணாம்பிகான்னே இருக்கும். பெருங்கருணை நாயகி அம்பாள். அது ரொம்ப சிறப்பான ஒரு கோவில். அங்க போனா சிவபெருமான போய் தரிசிக்கலாம். காசியில் பாதி அவிநாசி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. முதலையோட வாயிலிருந்து மதலையை எடுத்த ஸ்தலம் அது. சுந்தரமூர்த்தி நாயனார் பொருள் வேண்டி போய் அந்த பொருளை திரும்ப பெற்று கொண்டு வரும்போது இந்த சம்பவம் எல்லாம் அங்க நடந்திருக்கிறது. இன்னைக்கும் தேர் திருவிழா மிக சிறப்பாக நடக்கும். அங்கே முருகப்பெருமான் இருக்கிறார். எல்லா விதமான முருகனுடைய நாட்களும் அங்கே கடைபிடிக்கப்படுகிறது.
இந்த தனுசு ராசி மண்டலத்தில் பிறந்தவர்கள் பொருளாதார ரீதியாக ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அவிநாசி அப்பர், அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய முருகன், நீங்க வந்து கோயிலுக்கு பின்னாடி முருகன் இருப்பார், அங்க தனி சந்நிதி முருகனுக்கு இருக்கிறது. முருகப்பெருமானை வழிபட வேண்டும். அவரிடம் போய் இந்த திருப்புகழை போய் பாடுங்க.
நிச்சயமா சாமி. என்ன திருப்புகழ் சாமி பாடணும்?
இரவாமல் பிறவாமல் இணையாலும் சர்க்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா அரணாலை புகழ்வேனோ அவிநாசி பெருமானே அப்படிங்கிற இந்த திருப்புகழை போய் மனமாற அப்படியே முருகப்பெருமான்கிட்ட போய் அப்படியே போய் இரவாமல் பிறவாமல் நான் வந்து மீண்டும்
திருப்பி இறந்து இறந்து பிறக்கக்கூடாது சாமி, இறக்கவும் வேணாம் பிறக்கவும் வேணாம். ஆஹா.
நீ வந்து என்னைய சும்மா சும்மா படைச்சிக்கிட்டே இருக்காதப்பா, துன்பம் வேணுங்கிற பெருங்கடல்ல ஏப்பா என்னைய நீந்த விடுற, என்னை வந்து நீ வந்து பிறக்கவே வைக்காதப்பா, ஒன்னா பிறந்தா இறக்க வைக்காத.
ம்
அது எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க, இரவாமல் பிறவாமல்.
ம் ம்
இறந்தே போகக்கூடாது அப்படின்னு என்ன ஆகணும்? சித்தர்னா வாழணும், பெருவாழ்வு வாழணும்.
பிறப்பே இருக்காது. ம்
நீங்க வந்து சித்தர்களுக்கு தான் எங்க மரணமே கிடையாது. ஒண்ணு அந்த மாதிரி என்ன ஆக்கிரு, இல்லைன்னா பிறவாமல் என்னை பிறக்காமையே செஞ்சிட. ஏன் போயிட்டு இந்த ஒரு சாதாரண ஒரு மானி இந்த லிட்டில் பூச்சி மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்டு அந்த வாழ்க்கையில போற வரவெல்லாம் கல் எடுத்தடிக்க, நான் வந்து உன்னை தேடி தேடி ஓடி வந்து ரத்தத்தோட உன்னை வந்து நான் பார்க்க, அதெல்லாம் வேண்டாப்பா, கொஞ்சம் தயவு செஞ்சு நம்மளை விட்டுறப்பா அப்படின்னு கேட்கிற அருமையான திருப்புகழ். என் வாழ்க்கையில நான் வந்து ஒரு கோயில்ல வந்து நான் திரும்ப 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 நீங்க எங்கேயாவது போகணுமா, எங்கேயா இருக்க போறீங்க அப்படின்னு என்னை கேட்டா அவிநாசியில் இருந்துக்கிறேங்க அப்படின்னு என்னால சொல்ல முடியும். என்னுடைய ஆதி குருநாதர் வெள்ளை தம்புரான் அவருடைய ஜீவசமாதி இந்த கோவிலில் இருக்கிறது.
ம்
இதுல வந்து வெளியில வந்து பெரிய ஒரு விநாயகர் இருப்பார், ஹைட்டா ஒரு விநாயகர் இருப்பார். அந்த விநாயகருக்கு கீழே தான் வெள்ளை தம்புரானுடைய ஜீவசமாதி. யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க, அவர் தான் எங்களுடைய குரு வம்சத்துடைய மூத்த குரு வெள்ளை தம்புரான். அவர் தான் வந்து அந்த கோவிலே இருந்து காசி போய் வந்து காசியில் பாதி அவிநாசி அப்படின்னு அவரால் தான் பெயர் வந்தது. அவர் அங்கே பிரதிஷ்டை செய்த பைரவர் அந்த கோயிலுக்குள்ள இருக்கிறார். ஏற்கனவே நம்ம சேனல்ல பேசும்போது நிறைய அதை பத்தி நான் டீட்டெயிலா பேசியிருக்கேன். அவர் வந்து அந்த பைரவர், அவர் வந்து கொடுத்த பைரவர் இன்னும் அங்கேயே இருக்கிறார். அவருடைய வழி தொடராகத்தான் நாங்களுக்கு எங்களுக்கு தம்புரான் தம்புரான்னு பேர் வருகிறது. அதுல என் குருநாதர் எனக்கு தம்புரான் Rishabanandhar அப்படின்னு பேர் வைத்தது. அவருடைய சீடர் அவர் போய் ஜீவசமாதி ஆன இடத்தில் தான் நான் பிறந்து வந்தேன். இதெல்லாம் நம்முடைய நானும் என் குருநாதரும் அப்படிங்கிற ஒரு இதுல இதெல்லாம் போட்டிருக்கோம். இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க, அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போய் அவிநாசியப்பர் உங்களை பார்த்துட்டார் அப்படின்னா அரிய பொருளே அவிநாசியப்பான் இருக்காங்க. அவ்வளவு ஒரு அரிய பொருளாம் அது. பார்க்கறக்கே கிடைக்காத ஒரு பொருள், கேட்பதற்கே கிடைக்காத ஒரு பொருள், காண்பதற்கே கிடைக்காத ஒரு பொருள் அப்படின்னா அது அவிநாசியப்பர் தான். பெருங்கருணை நாயகி அந்த அம்மாவை போய் கருணையோடு அந்த அம்மா உங்களை பார்த்துட்டாங்க அப்படின்னா அங்க வேற ஒண்ணுமே வேண்டாம். வள்ளி தெய்வானை சமேத முருகரும் அங்கே இருக்கிறார். அங்கே தனியாகவும் முருகர் சந்நிதி இருக்கிறது. விநாயகர் சந்நிதி நிறைய பெற்ற ஸ்தலம். அதே போல த சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கிறது. இந்த கோயில்ல போய் நீங்க சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து போன கோவில், அப்பர் பாடி இருக்கிறார். திருஞான சம்பந்தர் அந்த கோயிலுக்கு வந்து போயிருக்கிறார். நீங்க அந்த கோயிலுக்கு வராத நாயன்மார்களே மிக குறைவு. அவ்வளோ பேர் அந்த கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க, அவ்வளோ பேர் வணங்கி இருக்காங்க. தேவரும் மூவரும் பலரும் வழங்கிய அந்த அரிய பொருள் அவிநாசி அப்பா கோவில்ல இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகனை வழிபட்டால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பொருளாதார துன்பங்களும் விலகிப்படும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. அதே போல உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நாம் எந்த முருகரை வணங்கணும்?
உடல் சார்ந்த பிரச்சனைக்கு திருச்சி திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான்.
ம்
திருவானைக்காவலும் சிவன் கோயில். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வர்றதெல்லாம் சிவன் கோயிலாவே வருது. இதெல்லாம் சிவன் கோயில் தான் நமக்கு தெரியும், இதுல இருக்கிற முருகனை எல்லாம் பாடியிருக்காங்களா அப்படின்னா அருணகிரிநாதர் போய் அங்கே வணங்கி இருக்கிறார். அங்கே போய் திருவானைக்காவல்ல திருவானைக்காவல்ல இருக்கக்கூடிய முருகன் மீது சில திருப்புகழ்களை அங்க போய் பாடியிருக்கிறார். ஒன்றுக்கு மேற்பட்ட திருப்புகழை அங்கே போய் பாடியிருக்கிறார். தனி சன்னதி உண்டு இந்த கோயில்ல முருகனுக்கு. நிறைய முருகன் முருகன் இருப்பார். கோயிலுக்குள்ள போகும்போதெல்லாம் ஒவ்வொரு நிலையிலையும் ஒரு பக்கம் விநாயகர், ஒரு பக்கம் முருகர், ஒரு பக்கம் விநாயகர், முருகர்னு அடுத்தடுத்த நிலையை நீங்கள் கடக்கும் போதெல்லாம் முருகனையும் விநாயகரையும் பார்த்துக்கிட்டே தான் கோயிலுக்குள்ள போவீங்க. தனி சன்னதி முருகனுக்கென்றே தனி சன்னதி இங்கே இருக்கிறது. அம்பாள் ஏதோ கோபப்பட்டு போகும் பொழுது தன் பிள்ளைகளை அனுப்பி அனுப்பி சிவபெருமான் அவங்கள சாந்தம் செய்ததாக. நம்ம வீட்டுல அம்மா கோச்சிட்டு போடுறாங்க, நம்ம யார் அடுத்து நம்ம ஆயுதம், உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்னு கேளு, நம்ம தான் நேரடியாக போய் கேட்க மாட்டோமே. நம்ம என்ன வேணும்னு கேளு, சாப்பிட்றாளான்னு கேளு, ஏதாவது வெளியே போவோமான்னு கேளு, சினிமாவுக்கு போவோமான்னு கேளு அப்படின்னு யாரை சொல்றோம்? நம்ம குழந்தைகளை தானே சொல்றோம்.
பிள்ளைகிட்ட தான் சொல்லிவிடுவோம். ம்
அந்த மாதிரி முருகன்ட்ட சொல்லி அனுப்பிச்சாரா, ஏதோ உங்க அம்மா கோச்சிட்டு போய் உட்காந்துருக்கா, என்ன மேட்டர்னு போய் கேட்டு வாப்பா அப்படின்னு ஜம்புகேஸ்வரர் சொல்லி விட்டாரா. அகிலாண்டேஸ்வரி கோச்சிட்டு போனதுக்கு ஜம்புகேஸ்வரர் வந்து முருகன்ட்ட தான் சொல்லி அனுப்பிச்சாரா. முருகன் போய் நம்ம குழந்தை எப்படி என்னம்மா பிரச்சனை உனக்கு, நம்ம குழந்தைங்க போய் அமைதியாவா கேட்கும், என்ன நம்ம குழந்தைங்கள முருகன் போய் அப்படிதான் கேட்டிருப்பார், என்ன தாயே பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு தான் கேட்டிருப்பார். இவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாதானம் செய்து வைத்ததாக வரலாறு. இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை உடல்ல வயிறு, வயிறுக்கு கீழே இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள், இடுப்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் சார்ந்த பிரச்சனைகள், கால்வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இதுல வந்து சரியாவதற்கும், இவர்கள் உடல்நிலை மேலும் மேலும் மோசமடையாமல் இருப்பதற்கும், உடல் ரீதியாக இவங்க அனுபவிக்கக்கூடிய துன்பத்தை நீங்க வந்து சரியான மருத்துவத்தை நோக்கி நகர்வதற்கும், எனக்கு சரியான மருத்துவம் கிடைக்கவில்லை, இல்லை சரியான மருத்துவர் அமையவில்லை, நான் என்ன செய்வது அப்படின்னா இன்னைக்கு வந்து நல்ல மருத்துவர் அமைவதும், நம்மை கவனித்துக் கொள்ளக்கூடிய நல்ல மருத்துவர், நம் நமக்கு சரியாக வழிகாட்டக்கூடிய வழக்குரைஞர்கள், நமக்கு சரியாக நீதி கொடுக்கக்கூடிய நீதியரசர்கள், நம்ம பக்கம் நியாயம் இருந்தாலும் அதை சரியாக பேசக்கூடிய நபர்கள் நமக்கு கிடைப்பது மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய விஷயம்.
நிச்சயமா.
இதெல்லாம் அமைஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு சரியா நடந்தக்கூடிய நபர்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னா நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதே இல்லை.
ம் ம்
நீங்க அதில் போய் ஆமாவா இல்லையா, எட்டாம் நம்பர்ல கையெழுத்து வாங்கணுமா, ஏழாம் நம்பர்ல கையெழுத்து வாங்கணுமா, அந்த மாதிரி அடுத்த வாய்தா எதுன்னே சொல்லாத வக்கீல் உங்களுக்கு வந்துட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்
நீங்க வாய்தா எட்டாம் தேதி நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, அது ஏழாம் தேதியே போயிருக்கோம். அடுத்த வீட்டுக்கு சம்மன் வரும்போது எட்டாம் தேதி வாய்தாக்கு நீ வரலையா, அவன்கிட்ட சொல்லலையா, சரி மறந்துருப்பேன் அப்படிங்கிற வக்கீல வச்சோம்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ம்
ஏழாம் தேதி வாய்தான்னா ஆறாம் தேதி அன்னைக்கு நமக்கு ரிமைண்டர் பண்ணிடணும். ஃபோன் பண்ணி, ஏங்க நாளைக்கு உங்களுக்கு வாய்தா எதுவும் வேலை இருக்கக்கூடாது, காலைல அந்த மணிக்கு வந்துருங்க, நான் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன். நான் பார்த்துக்கிறேன்ற வார்த்தை தான் சாமி வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்கு தேவைப்படுது. தீர்ப்பு சொல்ல போறது என்னமோ ஜட்ஜு தான், ஆனா அந்த வக்கீல் சொல்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, நான் பார்த்துக்கிறேன். மருத்துவர் சொல்றாருல, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்னு, அந்த ஆறுதலான வார்த்தைக்குத்தான் இவர்கள் இயங்குகிறார்கள். அந்த வார்த்தை மேலும் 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 இவர்களுக்கு வார்த்தையாக மட்டும் இல்லாமல் அது செயலாகவும் கிடைப்பதற்கு திரு ஆனைக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் ஸ்தலமான பஞ்சபூத ஸ்தலங்கள்ல இது வந்து நீர் ஸ்தலம். அங்கே அகிலாண்டேஸ்வரியே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அந்த அம்மா என்னை வாழ வைத்த தெய்வம். ஒவ்வொரு முறையும் நான் அவங்கள போய் வணங்கிட்டு தான் என்னுடைய அடுத்த காரியங்களை செய்யறேன். என் வாழ்க்கையில நான் ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா காலைல எந்திரிச்சு அவங்களுக்கு நன்றி சொல்லாம நான் வீட்டை விட்டு கிளம்புறதே இல்லை. எனக்கு என் குருநாதர் கொடுத்த கோவில் இந்த திருவானைக்காவல். அந்த கோயிலுக்கு வந்து நம்ம போயிட்டு வரோம். இதுல தனுசு ராசிக்காரங்களுக்கு மூலம் ஒன்னாம் பாதம் தீர்க்க முடியாத கர்மாவுக்கு இந்த அம்மா தான் கொடுப்போம். தனுசு ராசிக்காரர்கள் உடல்நிலைக்குன்னு வணங்க வேண்டிய முருகர் இந்த திருவானைக்காவல் இருக்கக்கூடிய முருகர்.
நிச்சயமா சாமி. இவர்கள் பாட வேண்டிய திருப்புகழ்.
குருதி புலால் என்பதோல் நரம்புகள் கிருமிகள் மா லம் பசித மண்டிய சுடர் அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த திருப்புகழ். அதாவது ரத்தத்துல புலால்னா இந்த சதையில, ரத்தத்துல சதையில இருக்கக்கூடிய கிருமிகளை எல்லாம் சரி பண்ணு முருகா அப்படின்னு சொல்லி போய் அங்க இருக்கிற முருகர்கிட்ட இவர் போய் பாடுறார். இதுலயும் அந்த வார்த்தைகள் வரும், அந்த கிருமிகள்லாம் நீ வந்து சரி பண்ணிரு. ஒவ்வொரு வார்த்தையிலையுமே பாத்தீங்கன்னா இதை சரி பண்ணு, அதை சரி பண்ணு, அதை சரி பண்ணு அப்படின்னு சொல்லி இவர் வந்து அந்த திருப்புகழை அங்க பாடிக்கிட்டே வர்றார். எத்தனையோ கோயில்கள் இருந்தாலும் இதை போய் சரி பண்ணு அப்படின்னு அவர் அங்க பாடியிருக்கார் அப்படின்னா பெரிய விஷயம். தனுசு ராசிக்காரர்கள் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் சூரியன் முன்பு பனித்துளி போல பறந்து போக நீங்க சுவாமிமலையில் இருக்கக்கூடிய முருகனை போய் வழிபட்டு விட்டு வாருங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
சுகமே சொல்க சாமி.